உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எங்களுடைய பிள்ளைகள் அல்லது அடுத்த சந்ததியினர் இங்கே வந்து FRANCEஇல் வந்து துவேசம், அதாவது வந்து நாங்கள் இலங்கையர்கள் அல்லது கலர் பார்க்குறது இப்படியான விஷயங்களில் வந்து எங்களோட குழந்தைகள் வந்து மன ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. இந்த வீடியோ தேவையில்லை என்றவங்க வந்து வீடியோ கடந்து போங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி தாங்க. நான் தொடர்ந்து சொல்கிறேன், ஆனால் யாருமே வந்து ஷேர் பண்ணுற மாதிரி தெரியல. சரி, ஷேர் பண்ணி தாங்க. எங்களுடைய அடுத்த சந்ததியினர், எங்களுடைய பிள்ளைகள் அல்லது எங்களுடைய குழந்தைகள், இவர்கள் வந்து அதாவது எங்களுடைய கைக்குள்ளிருந்து பாட பாடசாலைக்கு போகின்ற பொழுது எங்களுடைய குழந்தைகளுக்கான அந்த பாடசாலை அனுமதி எடுக்கிறதுல இருந்து ஒவ்வொரு கட்டங்களாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஒவ்வொரு பெற்றோருமே வந்து எதிர்நோக்குகிறார்கள். இதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சில நேரங்களில் சில ஏரியாக்களில் சில பகுதிகளில் வந்து பாடசாலைகளில் அனுமதிகள் தரப்படும். சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் அனுமதியை இலகுவாக எடுத்துடலாம். மேரியில் கொண்டு போயிட்டு நாங்கள் டாக்குமெண்ட்களை கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். அதுக்கப்புறமாக இங்கே உடனடியாக வந்து எங்களுக்கான அந்த பாடசாலை அனுமதி வந்து உடனே தரப்படும். அதுக்கப்புறமாக இந்த கொலிச்சுக்கு போவது அல்லது டிசைக்கு போவது, இந்த இடங்களில் வந்து பிரச்சனை துவங்குகிறது. அதில் எங்களுடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கின்ற பிள்ளைகளை விட எங்களுடைய பிள்ளைகளுடைய மூளை திறன் அப்படின்றது வந்து என்னை பொறுத்தவரையில் கூட அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த பிரச்சனைகள் வந்து இங்கே உருவாகிறது. இதில் வேற எந்த காரணமும் இங்கே இல்லை. அதாவது வந்து எங்களோட குழந்தைகளுடைய மூளைத்திறன் கூட என்கிறதுனால தான் இந்த பிரச்சனையை இங்கே வந்து வருகிறது. அதை வச்சு கொண்டு தான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து அடித்தளமிடப்படுகிறது. எங்களுடைய குழந்தைகளை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து அந்த ஒரு சிறுவர்களாக இருக்கின்ற வயசில், ஒரு ஏழு எட்டு ஒன்பது பத்து வயசில் இருக்கின்ற பொழுது அவர்கள் கொஞ்சம் விளையாட்டு குணங்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழர் தமிழர் பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச வரை தங்களுடைய குழந்தைகள் எல்லா மொழிகளில் பேசுவதில் இருந்து தமிழ் மொழியில் சிறப்பாக பேசுவதுலேருந்து டான்ஸாக இருக்கலாம், எல்லா ஏனைய இதர எல்லா இதுகளையும் வந்து விடுவாங்க. அதாவது மாதிரி விளையாட்டுகள் ஃபுட்பாலாக இருக்கலாம், நெட்பாலாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே கொண்டே விடுவார்கள். ஆனால் இந்த ஒரு பத்து வயசுக்கு அப்புறமாக இந்த பிள்ளைகள், அதாவது இந்த டீனேஜுக்குள்ளே போகின்ற பொழுது, அது ஆண் குழந்தையாகவும் இருக்கலாம் பெண் குழந்தையாகவும் இருக்கலாம், பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். அதாவது ஒன்று வந்து எங்களுடைய கலரின் அடிப்படையில் பேசுகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சக பிள்ளைகளை வந்து எங்களுடைய பிள்ளைகளை வந்து நீ கருப்பாக இருக்கிற, அல்லது வந்து நீ வந்து உடுப்பு வடிவாக போகிறதில்ல, அல்லது வந்து நீ வந்து அவ அசிங்கமாக இருக்கிற, இப்படி ஒவ்வொரு வார்த்தைகளாலேயும் வந்து சொல்லுவார்கள். இதை நீங்கள் எல்லாருமே அநேகமான பெற்றோர் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. என்னென்னு சொன்னால் பிள்ளை பள்ளிக்கூடத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் அங்கே வந்து ஆசிரியரை சொல்லிக்கிட்டு போட்டு பிள்ளை வந்து முகம் பெருசாக சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது தன்னுடைய ஒண்டா பயணிக்கிற நண்பர்கள் தன்னை வந்து ஒதுக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து அந்த குழந்தை வீட்டை வருகின்ற பொழுது எங்கள் முகத்தில் பார்க்க போ தெரியும். இது சம்பந்தமாக குழந்தையிடம் நான் கேட்கின்ற பொழுது அந்த குழந்தை வந்து ஒரு சில குழந்தைகள் சொல்லும், ஒரு குழந்தைகள் சொல்லாது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சகோதரர்களுக்கு வந்து இது சம்பந்தமாக மொழி பிரச்சனை அல்லது இதை போயிட்டு எப்படி அடுத்த கட்டம் பாடசாலையில் சொல்வது அல்லது அது பாடசாலை அதிபர்கிட்ட சொல்வது, இப்படியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட பிள்ளைகள் வந்து இந்த லீசியாக இருக்கலாம், அல்ல யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், அல்லது வந்து கொலிச்சியாக இருக்கலாம். அதிலும் வந்து கொலிச்சியில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பிள்ளைகள் வந்து சரியான கெட்டிக்காரராக இருப்பார்கள். அவர்களை வேறு காலேஜுகளில் வந்து ஒரு ப்ரைவேட்டாயோ அல்லது வந்து நேஷ்னல் காலேஜோ நேஷ்னல் காலேஜோ நேஷ்னல் ஸ்கூலில் வந்து கொண்டு சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து எங்களோட பிள்ளைகள் நல்லா படிக்கிற பிள்ளைகளாக இருக்கும். அங்கே இன்டர்வியூ வச்சிருப்பாங்க. இன்டர்வியூ வைக்கின்ற பொழுது அங்கே பிள்ளை வந்து அதுக்காக சரியான வகையில் எழுத்து பரீட்சை செஞ்சு செஞ்சிருக்கும், இன்டர்வியூ வந்து சரியான வகையில் வந்து எதிர்நோக்கி இருக்கும். ஆனால் வந்து எங்களோட பிள்ளைகளை வந்து அங்கே நிராகரிச்சிருப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னால் இங்கே பா அநேகமாக இந்த பரிசை அண்டிய பகுதிகள் எங்களுடைய சகோதர சகோதரர்கள் அநேகமாக இருக்கிற இடங்கள்ல இங்கே வந்து பிரெஞ்சுக்காரன் அப்படின்றது வந்து ச பரிசினுடைய அண்டிய பகுதிகளில் வந்து இல்லை, பரிசுகளையும் இல்லை, பரிசு அண்டிய பகுதிகளிலும் இல்லை. எல்லாருமே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டார்கள், பரிசை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இங்கே பரிசுக்குள்ளே இருப்பவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டவர்கள் தான் இங்கே வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய இனம், அதாவது வந்து இப்போ ஆப்பிரிக்க இனத்தவர்கள் இருக்கிறோம்னு சொன்னால் ஆப்பிரிக்க இனத்தவர் தான் ஒரு பாடசாலையினுடைய அதிபராக இருக்கின்ற பொழுது, ஒரு ஆசிரியர் இருக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய இனத்தை தான் அந்த பாடசாலையில் வந்து ஒரு பிரைவேட் பள்ளிக்கூடங்களில் வந்து வளர்ப்பதற்கு யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லை வந்து இந்த வேற அரபு மொழி பேசுகின்றவர்கள் இருக்கிறோம்னு சொன்னால் அவர்களுடைய பிள்ளைகளைத்தான் வந்து அந்த இடங்களை வந்து எடுப்பார்கள். இதுக்கு வந்து சிறந்த உதாரணமாக நிறைய விஷயத்தை சொல்லி அவர் உங்களோட பிள்ளை ஒரு குழந்தை வந்து எங்களுடைய எங்களுடைய தமிழ் குழந்தை வந்து ஃபுட்பால் கால்பந்தில் வந்து நல்ல ஒரு திறமையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கால்பந்து விளையாடுற இடத்தினுடைய கோச் வந்து ஒரு அரபு மொழி பேசுவராக இருந்தால் எங்களுடைய பிள்ளைகளை வந்து சரியான முறையில் வழி நடத்த மாட்டார். அவருக்கு வந்து சரியான முறையில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து குறிப்பிட்ட அந்த கோச், அதாவது வந்து அந்த ஃபுட்பாலுக்கு வந்து கால்பந்து பழகுற இடத்துக்கு வந்து காசு கட்டியிருப்போம். காசு கட்டி தான் பிள்ளையை கொண்டே விடுவோம். ஆனால் அந்த பிள்ளை வந்து அங்கே நிற்கிறது இங்கே நிற்கிறது, அந்த பிள்ளை விளையாட மாட்டேது. ஆனால் எங்கட பிள்ளை எங்கட நல்லா வடிவாக விளையாடுறதுக்கான அத்தனை திறமையும் இருக்கும். ஆனால் இவர்கள் வந்து ஒதுக்கி வச்சிருப்பார்கள். அதே மாதிரி அங்கே விளையாடுகின்ற பிள்ளைகள் வந்து அவர்களுடைய இனத்தவர்களாக இருப்பார்கள். அது என்ன எப்படி அந்த பிள்ளைக்கு அந்த துவச குணம் வருகிறன்னு தெரியாது. அவர்கள் வந்து எங்களோட குழந்தைகளை வந்து ஒதுக்கி வைக்கின்ற விஷயங்கள் அநேகமாக இருக்குது. எங்காவது ஒரு சில இடங்கள்ல வந்து இது கடந்து போயிருக்கலாம். ஆனால் அநேகமான இடங்களில் இந்த விஷயங்கள் இருக்குது. இதே தான் பாடசாலைகள்லேயே நடக்கிறது, இதே தான் கல்லூரிகள்லேயே நடக்கிறது. சில எங்களுடைய சில பெண் குழந்தைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைதியாக இருக்கும், அழுது கொண்டு இருக்கும். அது எதுக்கு அழுது என்னதுக்கு அழுதுன்னு சொல்லி கண்டுகொள்ள முடியாது. ஆண் குழந்தையாக இருந்தால் தண்டப்பாட தனியாக போயிருக்கும். அந்த பிள்ளையிடம் வந்து நாங்கள் விசாரிச்சா தான் தெரியும். அதாவது இங்கே நான் புலம்பெயர் தேசத்தில் பொறுத்தவரையில், எங்களோட பிரான்ஸை பொறுத்தவரையில் எங்களுடைய குழந்தைகளிடம் வந்து முடிஞ்ச வரை நாங்கள் நட்பாக இருந்தவன்டா மட்டும்தான் இந்த விஷயங்களை வந்து கே கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிள்ளைகளை வந்து முடிஞ்ச தனியாக உங்களோட அது பெற்றோராக இருக்கலாம், அது ஆன தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம். உங்களோட பிள்ளைகளோடு நீங்கள் தனியாக பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சா, பள்ளிக்கூடம் எப்படி போகுது, உன்னோட ஃப்ரெண்ட் எப்படி இருக்கிறாங்க, உன்னுடைய டீச்சர் எப்படி, மார்க்ஸுகள் எப்படி, படிப்பு எப்படி, இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தெளிவாக கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து எங்களுக்கு தெளிவாக சொல்லும். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களோட தமிழர்களே தமிழ் குழந்தைகளை வந்து ஒதுக்குகின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியது. அதாவது அவர்கள் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தாங்கள் வெள்ளையாக இருப்போம், இன்னொரு பிள்ளை வந்து கருப்பாக இருக்கின்ற போது அந்த பிள்ளைய கருப்பாக இருக்கிற பிள்ளையை வந்து ஒதுக்கி விடுறது, அல்லது வந்து அவர்கள் வெள்ளையாக இருப்பவர்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து கொண்டு இந்த ஒரு பிள்ளை கருப்பாக இருந்துச்சுன்னா அந்த பிள்ளையை ஒதுக்குறது. சில நேரங்களில் எல்லாரும் படிப்பார்கள், எங்களை ஒரு பிள்ளை படிக்கலைன்னு சொன்னால் அந்த பிள்ளையை ஒதுக்கி விடுறது, ஒன்றுமே சேர்ந்து பயணிக்கிறதுல. இப்போ இப்படியான நேரங்களில் வந்து அந்த பிள்ளை வந்து மன ரீதியாக பாதிக்கப்படும். அப்போ நாங்கள் பெற்றோராகிய நாங்கள்லாம் அந்த பிள்ளையோடு கூட இருந்து பயணித்து அந்த குழந்தையினுடைய மனசுக்கு என்ன இருக்கிறது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க வேண்டும். இதை இந்த விஷயம் வந்து நான் என்னுடைய காதுக்கு நான் இப்போ தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூன்று பிள்ளைகள் உடைய விஷயங்கள் வந்து காது கட்டினதால சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இனி இந்த ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் முடிஞ்சு அடுத்த பள்ளிக்கூடம் இது துவங்க போகிறது. பள்ளிக்கூடம் துவங்குகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் வேறு வேறு பள்ளிக்கூடங்களுக்கு போவாங்க. அது ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு நேஷ்னல் ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது வந்து எதுவாக இருந்தாலுமே வந்து அங்கே வந்து அந்த பிள்ளைக்கு அட்மிஷன் போட்டிருக்கும். அதை வந்து அட்மிஷன் எல்லாமே வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, அதை நிராகரிச்சிருப்பாங்க. இப்படியான பிரச்சனைகளில் வந்து அந்த எங்களோட குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த நேரங்களில் உங்களோட பிள்ளைகளை வந்து நீங்கள் முடிஞ்ச வரை அவதானமாக பாருங்கள். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து நான் இந்த வீடியோட இணைச்சு கொள்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் FRANCE நாட்டில் வந்து முந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பிள்ளைகளினுடைய பாடசாலை போகிற பிள்ளைகளுடைய பாடசாலை அதாவது பேக் அதாவது அவங்களோட பேக்கை வந்து பரிசோதிப்பதற்கு யாருக்குமே வந்து உரிமை கிடையாது, அதிகாரமும் கிடையாது. ஆனால் கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து சட்டம் வந்திருக்கிறது. என்னென்னு சொன்னால் FRANCE ஐ பொறுத்தவரை இந்த பாடசாலைகளால் தான் இந்த பிள்ளைகளினுடைய பாடசாலை பிள்ளைகளால் தான் வந்து இந்த என்னென்னு சொல்கிறது பள்ளி பாடசாலைகளில் பிரச்சனைகள் வர்றது. அதனால் வந்து இந்த கத்தி, பிளேட் அப்படியான விஷயங்கள் வந்து பிள்ளைகள் கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து வந்ததன் விளைவாக இப்போ வந்து ஒரு பாடசாலை பிள்ளையை வந்து நாங்கள் பரிசோதிப்பதற்கு வந்து போலீசாரை வந்து அனுமதி பாடசாலை அதிபர் கூப்பிடலாம், அல்லது வந்து போலீசாரை வந்து பாடசாலை வச்சுப்பதற்கான அனுமதிகள் எல்லாமே இருக்கிறது. இதனால் எங்களோட பிள்ளைகளோடு யாராவது பொறாமைகள் போட்டிகள் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு வேறொரு நபர் வந்து பிளேட்டோ கத்தியோ கொண்டு அந்த பிள்ளைய அந்த பேக்கில் வச்சு போட்டு அந்த பிள்ளையை வந்து இங்கே இவர் வந்து கத்தி வச்சுக்கிறார் அல்லது பிளேட் வச்சுக்கிறாருன்னு சொல்லி ஆசிரியர் சொல்லுகிற போது ஆசிரியர் வந்து தொடர்ந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பிரின்சிபலுக்கு கொண்டு வாங்க. பிரின்சிபலுக்கு கொண்டு கொண்டு வரது பிரின்சிபல் போலீஸுக்கு கால் பண்ணுவாங்க. போலீஸுக்கு கால் பண்ணுன்ற பொழுது அந்த போலீஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளை விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. அது மட்டுமல்ல உங்களையும் பெற்றோராகிய உங்களையும் வந்து விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. இப்படி வந்து இந்த பொறாமைகள் விஷயங்களால் இப்படியான விஷயங்களும் வந்து இடம்பெறுறது. எங்களோட குழந்தைகள் வந்து எங்களுடைய தமிழ் குழந்தைகள் வந்து இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய தமிழ் குழந்தைகள் வந்து நிறைய இடங்களை இப்போ அடுத்தடுத்த ஜெனரேஷன் அநேகமான இடங்களில் வேலைகளுக்கு போகிறார்கள். அது மட்டும் வந்து வேறு வேறு சிறந்த திறமைகள் கொண்ட குழந்தைகளாக இருக்கிற இந்த கல்விகளில். அதனால் இப்போ மற்றவர்கள் இப்போ அரபு மொழி பேசுபவர்களோ அல்லது வந்து ஆப்பிரிக்க இனத்தவர்களோ அவர்களுக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது வந்து இலங்கையிலேருந்து இங்கே வந்து இவர்கள் இவ்வளவு ஒரு திறமையாக இருக்கிறார்கள், இப்படி வந்து நல்ல விஷயங்களில் வந்து அவர்கள் சாதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பொறாமையான விஷயங்களால் எங்களுடைய குழந்தைகளுடைய மனங்களை நோகடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கிறது.
ஒரு சிலர் நோ நேரடியாக நோடிப்பார்கள், சிலர் வந்து மறைமுகமாக நோடிப்பார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து எங்களோட குழந்தை வந்து எந்த தப்புமே செய்திருக்காது. ஆனால் அங்கே வந்து ஆசிரியர் வந்து என்ன செய்வார்னா எங்களோட குழந்தையை வந்து தொடர்ச்சியாக தப்புள்ள தப்பு தப்பு செஞ்ச குழந்தையாக தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருப்பார். ஆனால் தப்பு செஞ்சது வந்து இன்னொரு இனத்தவராக இருக்கும், இன்னொரு மொழி பேசுவார்கள் அல்லது இன்னொரு நாட்டவர்களாக இருக்கும். ஆனால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய இனத்தவர்களாக இருக்கிறதுனால அல்லது வந்து அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது பயணிப்பவர்களாக இருப்பதனால வந்து எங்களோட குழந்தைகளை வந்து குற்றம் உள்ளவர்களாக சொல்லி அவர்களுடைய மார்க்ஸ்ல இருந்து நோட்ல இருந்து எல்லாமே வந்து சொல்லப்படும். இப்படியான ஒரு சந்தர்ப்பம் வந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, முதல்ல வந்து உங்களோட பிள்ளைகளோட வந்து இது சம்மந்தமாக பேசுங்க. அதுக்கப்புறமாக உங்களுடைய அநேகமாக பிரான்ஸை பொறுத்தவரையில் அந்த பிள்ளையினிடம் வந்து நோட் புக் இருக்குது. நோட் புக்கில் வந்து நீங்கள் ஆசிரியரிடம் வந்து இது சம்மந்தமாக நான் கதைக்கிறதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தர சொல்லி கேளுங்க. ஆசிரியரிடம் வந்து இது சம்மந்தமாக கதைக்கின்ற பொழுது ஆசிரியர் அப்பாயின்மெண்ட் தருவார். ஆசிரியர் அப்பாயின்மெண்ட் தர மாட்டார், தர மறுக்கிறார் அப்படின்ற பொழுது நீங்கள் நேரடியாக வந்து பிரின்சிபல்கிட்ட போகலாம். பிரின்சிபல்கிட்ட போய்ட்டு டிரெக்டர்கிட்ட இதை வந்து சொல்லலாம். அப்போ ஆசிரியரும் டிரெக்டரும் வந்து சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். முடிவெடுக்காத பட்சத்தில் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் அவர்கள் ரெண்டு பேருமே ஒரே இனத்தவர்கள், அந்த பிள்ளைக்கு தான் அவர்கள் சப்போர்ட் பண்ணுறார்கள் அப்படி என்று சொல்லி சொன்னால் வேறு வழி இல்லை. அப்போ நீங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில், உங்களுடைய வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் முனிசிபாலிட்டி இருக்கும். போலீஸ் முனிசிபாலிட்டியில் போயிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு வந்து சோஷியல் மேடம் இருப்பாங்க, அவங்களோட கேட்டிங்கன்னு சொன்னால் இது சம்மந்தம் சொல்லலாம். இல்லை மேரியில் போயிட்டு மேரியில் சோஷியல் மேடம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேளுங்க, இதுக்கான அட்வைஸ் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மேரியில் போய் கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்க அட்வைஸ் சொல்கிறத விட நீங்கள் போலீஸில் இருக்கிற சோஷியல் மேடத்துக்கு போயிட்டு போலீஸு கூட போனீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். ஆனால் நீங்கள் போலீஸுக்கு போனீங்கன்னு சொன்னால் என்ன பிரச்சனை ஆகும்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகள் வந்து அந்த பாடசாலை அதிபராலையும் அந்த பெற்ற பா பாடசாலை வகுப்பாசிரியராலையும் மிக மிக அவதானமாக பார்க்கப்படும். உங்களோட குழந்தைகள் பா நல்லா படித்தாலும் எல்லாத்துக்குமே குற்றம் கண்டுபிடிச்சி மார்க்ஸ்கள் வந்து குறைப்பாங்க. இதுகள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருங்க. உங்களோட பிள்ளைகள் மன ரீதியாக பாதிக்கப்படுது அல்லது வந்து தனியாக போயிருக்கிறது, தனிமையில் இருக்கிறது, கண் கலங்கிட்டு இருக்கு, பள்ளிக்கூடத்தில் வருகின்ற முகம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் பிள்ளையிடம் இறங்கி பேசி என்ன விஷயம்ன்றதை கண்டுபிடிச்சி அந்த குழந்தையினுடைய பிரச்சனையை வந்து தீர்த்து விட்டுருங்க. இல்லை என்று சொல்லி சொன்னால் அந்த குழந்தை வந்து தொடர்ச்சியாக மன ரீதியாக பாதிக்கப்படுதுன்னா அது வளர்ந்து வருகின்ற பொழுது அதனுடைய படிப்பு போயிடும், அதனுடைய வாழ்க்கை போயிடும், அது மட்டும் இல்லாமல் பெற்றோராகிய எங்களுடைய நிம்மதி போயிடும். காலம்புறம் அந்த குள்ள குழந்தையை பற்றி நாங்கள் கண்ணீர் விட வேண்டி வரும். அதனால் சிறு வயசுலேருந்தே நாங்கள் ஒரு கட்டம் வரைக்கும் அந்த பிள்ளையை வந்து அவதானமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடையில பிரான்ஸுக்கு வருபவர்களுக்கும் இதே பிரச்சனை தான். இடையில வர பிரான்ஸுக்கு வருகின்ற எங்களோட குழந்தை ஓரளவுக்கு ஆங்கில மொழிகளில் வந்து பேசக்கூடிய அல்ல கேட்கக்கூடிய எழுத வாசிக்கக்கூடிய தர தகமை இருந்தாலும் இங்கே பிரெஞ்சு மொழியை கற்கின்ற பொழுது அவர்களுடைய கல்வி தகமை பின்னுக்கு இருக்கும். ஆனால் சிலர் ஒரு சில பிள்ளைகள் வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்துடும். ஆனால் நிறைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருக்கும். அந்த நேரங்களில் வந்து அந்த பிள்ளை வந்து அங்கே பாடசாலைகளை பொறுத்தவரையில் ஏன்னு சொன்னால் இப்போ பிரான்ஸுக்குள்ளே வேறு வேறு இடங்கள்லேருந்து வருகின்றவர்களுக்கு அவர்கள் பிரெஞ்சு மொழி தெரிஞ்சிருக்கும், அல்லது வந்து அவர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர்களை நெருக்கமாக பிரெஞ்சில் பிடிச்சிடுவார்கள். எங்கட பிள்ளை வந்து பெற்றோருக்கும் பிரெஞ்சு தெரியாத பட்சத்தில் வந்து பிள்ளை உடனடியாக பள்ளிக்கூடம் போய்ட்டு அந்த பிரெஞ்சை வந்து பிக்கப் பண்ணணும். அப்படியான நேரங்கள் வந்து அந்த பிள்ளை வந்து சரியான மன ரீதியாக பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரங்களில் பிள்ளையினுடைய முகம் சரியில்லை அல்லது வந்து பிள்ளை வந்து ஒதுங்கி இருக்கிறது அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த பிள்ளையோட வந்து தனிப்பட்ட ரீதியில் கதைச்சு என்ன விஷயம்னு பார்த்து கண்டுகொள்ளுங்க.
ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு துவேசம் வந்து இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்தவரை இருக்குது. இங்கே யாராவது இல்லை அப்படின்னு சொல்லிக்கோ நீங்கள் பொங்கி எழுந்து வரையில அவ்வளோத்துக்கு அவ்வளவு துவேசம் ஃப்ரான்ஸை பொறுத்தவரை இருக்கிறது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால் எவ்வளோ குழந்தைகளுடைய படிப்புகள் பாழாக இருக்கிறது, படிப்புகள் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த உங்களோட பிள்ளைகள் அஹ், தவறான வழிகளில் போன பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரை உங்களோட பிள்ளைகளோடு நெருங்கி பழகுங்க. நன்றி.